கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யூதாவின் பாவம் என்ன எழுத்தாணியினால் எழுதப்பட்டது? இரும்பு எழுத்தாணியினால். யூதாவின் பாவம் எதின் நுனியினால் எழுதப்பட்டது? வைரத்தின் நுனியினால். இரும்பெழுத்தாணியினாலும் வைரத்தின் நுனியினாலும் எழுதப்பட்டிருந்தது எது? யூதாவின் பாவம். யூதாவின் பாவம் யாருடைய இருதயத்தின் பலகையில் பதிந்திருக்கிறது? யூதா ஜனங்களுடைய இருதயத்தில். யூதாவின் பாவம் எதின் கொம்புகளில் பதிந்திருக்கிறது? பலிபீடங்களுடைய கொம்புகளில். யூதா ஜனங்களின் பிள்ளைகள் எவைகளை நினைக்கும்படி அவர்கள் பாவங்கள் பதிந்திருந்தது? பலிபீடங்கள், தோப்புகள். யூதா ஜனங்களின் பிள்ளைகள் எங்கே இருந்த பலிபீடங்களையும் தோப்புகளையும் நினைக்கும்படி அவர்கள் பாவங்கள் பதிந்திருந்தன? உயர்ந்த மேடுகளின் மேல் பச்சையான மரங்கள் அண்டையில். யூதாவிலுள்ள மலை எங்குள்ளது? வயல் நிலத்தில். யூதா ஜனங்கள் தங்கள் எல்லைகளில் செய்த பாவத்தினிமித்தம் கர்த்தர் எவைகளை சூறையிடுவிப்பார்? அதன் ஆஸ்தி எல்லா பொக்கிஷங்கள், மேடைகள். கர்த்தர் தனக்கு கொடுத்த எதை யூதா விட்டுவிட்டது?
சுதந்தரத்தை. கர்த்தர் யூதாவை அதன் சத்துருக்களுக்கு எங்கே அடிமையாக்குவார்? யூதா அறியாத தேசத்தில். யூதா ஜனங்கள் என்றென்றைக்கும் எரியத்தக்க எதை மூட்டிவிட்டார்கள்? கர்த்தரின் கோபத்தின் அக்கினியை. யாரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன்? கர்த்தரை விட்டு. யார் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை விட்டு விலகுகிறவன் சபிக்கப்பட்டவன்? மனுஷன் மேல். எதை தன் புயபலமாக்கிக் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிறவன் சபிக்கப்பட்டவன்? மாம்சமானதை. கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் எப்படிப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சபிக்கப்பட்டவன். கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ளவன் எதை போலிருப்பான்? அந்தர வெளியில் கரளையாய் போன செடியைப் போல். கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ளவன் எதை காணமாட்டான்? நன்மை வருகிறதை. கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் எங்கு தங்குவான்? வனாந்தரத்தின் வறட்சியான இடங்களிலும் குடியில்லாத உவர் நிலத்திலும். வனாந்தரத்தின் வறட்சியான இடங்களிலும் குடியில்லாத உவர் நிலத்திலும் தங்குபவன் யார்? கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ளவன். யாரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்? கர்த்தரை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவன்?
பாக்கியவான். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் எங்கே நாட்டப்பட்ட மரத்தை போலிருப்பான்? தண்ணீர் அண்டையில். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் எங்கே தன் வேர்களை விடுகிற மரத்தை போலிருப்பான்? கால்வாய் ஓரமாக. கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் எதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிற மரத்தை போலிருப்பான்? உஷ்ணம் வருகிறதை காணாமல். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் எப்பொழுது தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போலிருப்பான்? மழை தாழ்ச்சியான வருஷத்தில். திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது எது? இருதயம். கர்த்தர் ஒவ்வொருவனுக்கும் எதற்கு தக்கதை கொடுப்பார்? அவனவன் வழிகளுக்கும் செய்கைகளின் பலன்களுக்கும். கர்த்தர் எதை ஆராய்கிறவர்? இருதயத்தை. கர்த்தர் எவைகளை சோதித்தறிகிறவர்? உள்ளிந்திரியங்களை. முட்டையிட்டு அவயங்காத்தும் குஞ்சு பொரிக்காமற் போகிற கவுதாரிக்கு சமானமாயிருப்பவன் யார்? அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன். முட்டையிட்டு அவயம் காத்தும் குஞ்சு பொரிக்காமல் போகிறது எது? கவுதாரி. அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் தன் பாதி வயதில் எதை விடுவான்? ஐஸ்வர்யத்தை. அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் தன் முடிவிலே எப்படி இருப்பான்?
மூடனாய். ஆதி முதற்கொண்டு உயர்ந்த மகிமையுள்ள சிங்காசனமாய் இருந்தது எது? பரிசுத்த ஸ்தானம். யாரை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள்? இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தரை. கர்த்தர் எப்படிப்பட்ட ஊற்று? ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்று. ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்று யார்? கர்த்தர். யூதா ஜனங்கள் எப்படிப்பட்ட கர்த்தரை விட்டு விலகி போனார்கள்? ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை. கர்த்தரை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர் எங்கே எழுதப்படும்? புழுதியில். கர்த்தர் என்னை குணமாக்கினால் குணமாவேன் கூறியவர் யார்? எரேமியா. கர்த்தர் தன்னை ரட்சித்தால் ரட்சிக்கப்படுவேன் கூறியவர் யார்? எரேமியா. எரேமியாவின் துதி யார்? தேவரீர். கர்த்தருடைய வார்த்தை எங்கே? கேட்டவர்கள் யார்? யூதா ஜனங்கள். எது இப்பொழுது வரட்டும் என்று யூதா ஜனங்கள் கூறினார்கள்? கர்த்தருடைய வார்த்தை. எரேமியா கர்த்தரை பின்பற்றுகிற யாராயிருந்தார்? மேய்ப்பனாய். எரேமியா எந்த நாளை விரும்பவில்லை?
ஆபத்து நாளை. எரேமியாவின் எவைகளிலிருந்து புறப்பட்டது கர்த்தருக்கு முன்பாக செவ்வையாய் இருந்தது? உதடுகளிலிருந்து. எரேமியாவின் உதடுகளிலிருந்து புறப்பட்டது யாருக்கு முன்பாக செவ்வையாய் இருந்தது? கர்த்தருக்கு முன்பாக. நீர் எனக்கு பயங்கரமாயிராதேயும் கூறியவர் யார்? எரேமியா. எந்த நாளில் கர்த்தர் எரேமியாவுக்கு அடைக்கலம்? தீங்கு நாளில். தீங்கு நாளில் எரேமியாவுக்கு அடைக்கலம் யார்? கர்த்தர். யார் வெட்கப்படவும் கலங்கவும் செய்வார்களாக என்று எரேமியா கர்த்தரிடம் கூறினார்? தன்னை துன்பப்படுத்துகிறவர்கள். தன்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேல் எதை வரப்பண்ணும் என்று எரேமியா கர்த்தரிடம் வேண்டினார்? தீங்கு நாளை. தன்னை துன்பப்படுத்துகிறவர்களை எதினால் நொறுக்கும் என்று எரேமியா கர்த்தரிடம் வேண்டினார்? இரட்டிப்பான நொறுக்குதலால். எரேமியா எங்கே நின்று கொண்டு ஓய்வு நாளை பற்றி கூற வேண்டும்? யூதா ஜனங்களின் புத்திரருடைய வாசலிலும் எருசலேமின் எல்லா வாசல்களிலும். வாசல்களில் பிரவேசிக்கிற எவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும்? யூதாவின் ராஜாக்கள், எல்லா யூதர், எருசலேமின் குடிகள். யூதாவின் ராஜாக்களும் யூதரும் எருசலேமின் குடிகளும் எப்போது சுமைகளை எருசலேமின் வாசல்களுக்குள் கொண்டு வரக்கூடாது? ஓய்வு நாளில். ஓய்வு நாளில் சுமைகளை எடுத்து எவைகளுக்குள் கொண்டு வரக்கூடாது?
எருசலேமின் வாசல்களுக்குள். ஓய்வு நாளில் எங்கே இருந்து சுமையை வெளியே கொண்டு வரக்கூடாது? வீடுகளிலிருந்து. ஓய்வு நாளில் ஒரு வேலையையும் செய்யாதபடிக்கு எவைகளுக்காக எச்சரிக்கையாயிருக்க வேண்டும்? ஆத்துமாக்களுக்காக. பிதாக்களுக்கு கட்டளையிட்டபடி எதை பரிசுத்தமாக்க வேண்டும்? ஓய்வு நாளை. யூதா ஜனங்கள் புத்தியை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு எதை கடினப்படுத்தினார்கள்? தங்கள் கழுத்தை. புத்தியை ஏற்றுக்கொள்ளாதபடி கழுத்தை கடினப்படுத்தினவர்கள் யார்? யூதா ஜனங்கள். ஓய்வு நாளில் எருசலேம் நகரத்தின் வாசல்களுக்குள்ளே எதை கொண்டு வரக்கூடாது? சுமையை. என்ன செய்யாமல் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்க வேண்டும்? ஒரு வேலையையும் செய்யாமல். யூதா ஜனங்கள் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்கினால் எங்கே உட்கார்ந்திருக்கிற ராஜாக்கள் இருப்பார்கள்? தாவீதின் சிங்காசனத்தில். யூதா ஜனங்கள் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்கினால் எங்கே ஏறுகிற ராஜாக்களும் ராஜகுமாரரும் இருப்பார்கள்? ரதங்களின் மேலும் குதிரைகளின் மேலும். யூதா ஜனங்கள் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்கினால் யாரெல்லாம் எருசலேம் நகரத்தின் வாசல்களுக்குள் பிரவேசிப்பார்கள்? ராஜாக்கள், ராஜகுமாரர்கள், பிரபுக்கள், யூதாவின் மனுஷர், எருசலேமின் குடிகள். யூதா ஜனங்கள் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்கினால் என்றைக்கும் குடி உள்ளதாயிருப்பது எது?
எருசலேம் நகரம். யூதாவின் பட்டணங்களிலும் எருசலேமின் சுற்றுப்புறமான ஊர்களிலும் பென்யமீன் தேசத்திலும் பள்ளத்தாக்கான சீமையிலும் மலைநாட்டிலும் தெற்கிலுமிருந்து ஜனங்கள் எவைகளை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருவார்கள்? சர்வாங்க தகனங்கள், பலிகள், போஜன பலிகள், தூபவர்க்கங்கள், ஸ்தோத்திர பலிகள். யூதா ஜனங்கள் ஓய்வு நாளை பரிசுத்தமாக்காவிடில் கர்த்தர் எங்கே தீ கொளுத்துவார்? எருசலேமின் வாசல்களில். யூதா ஜனங்கள் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் போனார்களாகில் கர்த்தர் எங்கே தீ கொளுத்துவார்? எருசலேமின் வாசல்களில். எருசலேமின் வாசல்களில் கர்த்தர் கொளுத்தும் தீ எவைகளை பட்சித்தும் அவிந்து போகாதிருக்கும்? எருசலேமின் அரமனைகளை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதாகமத்தை எடுத்து திரும்பவுமாக வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். ஆமேன்.